இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
நேர்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மியான்மர்ல நடந்த அந்த நிலநடுக்கமானது மியான்மரை மட்டும் உருக்குலைச்சு விடல, உலகத்திற்கே ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மியான்மரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க ஹாட் ஜோன் எது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மாண்டலே அப்படின்ற ஒரு பகுதி தான். இந்த பகுதி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பிற பகுதிகள் தான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்த நில நிலநடுக்கத்தால சந்திச்சன. இதுக்கு காரணமா அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா சைகல் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த எபிசென்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மேண்ட்லியை தொடர்ந்து அப்படியே வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் இந்த என்டையர் ரீஜன் பார்த்தீங்கன்னா அதிக பாதிப்புக்குள்ளான ஒரு பகுதியாக இருக்கிறது. இதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுமே கூட தொடர்ந்து அதனுடைய தாக்கத்தை உணர ஆரம்பிச்சன. அதனால தான் பார்த்தீங்கன்னா மியான்மர்ல எபிசென்டரா இந்த நிலநடுக்கம் வந்தாலுமே இதனுடைய தாக்கத்தை எந்தெந்த பகுதிகள் அனுபவிச்சன அப்படின்ட்டு பார்க்கும்போது மியான்மரை தொடர்ந்து அப்படியே சீனாவின் சில பகுதிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க தாய்லாந்து, குறிப்பாக பேங்காக் பகுதியில் எந்த அளவுக்கு தாக்கம் இருந்தது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்ப இந்த பகுதிகள்லாம் இல்லையான்னு கேட்டா அதிக பாதிப்பு ஏற்பட்டதா நமக்கு தெரிய வந்ததுக்கு காரணம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் மக்கள் தொகை நெருக்கமும். இங்க மட்டும் இல்ல, தென்கிழக்காசிய நாடுகளை பொறுத்து எடுத்துக்கிட்டாலுமே மக்கள் தொகை நெருக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகள் தான். அதனாலவே ஒரு சிறிய அளவிலான நில அதிர்வுக்கு கூட நம்ம தாக்கத்தை அதிகமா பார்க்க முடியும். இந்த நிலையில இங்க பாருங்க, இந்த என்டையர் ஜோன்ல இது பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே முன்னாடி நிறைய தொகுப்புல பார்த்திருப்போம் எப்படி இந்தியா வந்து இதுல இருந்து பிரிஞ்சிருக்கு, தென்கிழக்காசிய நாடுகள்ல இருந்து பிரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதனை ஒட்டிய ஒரு பகுதியை சொல்றாங்க. இந்த பார்க்கும்போது பாருங்களேன், இந்த பகுதி எல்லாமே யுரேஷியன் தட்டில் வரக்கூடியவை, இந்த பகுதி மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்திய தட்டில் வரக்கூடியவை. அந்த வகையில தான் இந்த இடத்துலயுமே இந்த ஒரு விஷயம், இந்த மடிப்பு இருக்கு இல்லையா, அதாவது இந்த இந்திய தட்டும் இந்த யுரேஷிய தட்டும் இந்த இணைந்திருக்கக்கூடிய இந்த மோதி உருவாகினது இல்லையா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு மடிப்பு அங்க ஏற்படக்கூடிய தாக்கத்தின் காரணமாகத்தான் நமக்கு இந்த நில அதிர்வு, நிலநடுக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த உராய்வால் வெளிப்படக்கூடிய அந்த எனர்ஜி, அது அதனுடைய தாக்கம் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே, நிலநடுக்கம் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மாண்டலே நகர்ல ஏழு புள்ளி ஏழு என்ற அளவில் தொடங்கிய இந்த நிலநடுக்கம் அப்படின்றது தொடர்ந்து ஆறு புள்ளி நான்கு அப்படின்னு வந்தது உடனே. ஆனா இன்று மூன்றாவது நாள் நிலநடுக்கம் நடந்து தொடர்ந்து மியான்மர், தாய்லாந்து இந்த பகுதிகளில் மட்டுமே பத்துக்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் உணர்ந்து வருகிறார்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இங்க மியான்மர்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா ரிக்டர் அளவுகோல்ல நான்கு புள்ளிகளுக்கு மேற்பட்ட அளவில் பதிவானது மட்டுமே கிட்டத்தட்ட பத்து நில அதிர்வுகள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்குது மியான்மர். அதனைத் தொடர்ந்து இங்க தாய்லாந்தின் சில பகுதிகளுமே அதை உணர, இறுதியாக இன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே வர வர இங்க இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவு இருக்கு இல்லையா, இந்த சுமத்ரா தீவுடைய வடபகுதியான ஆச்சே பகுதி, இந்த பகுதியிலுமே கூட ஐந்து புள்ளி இரண்டு என்ற அளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. அதனால வந்து சுனாமி தாக்கம் ஏற்படுமோ அப்படின்ற ஒரு அச்சம் தான் முதல்ல எழுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே சுமத்ரா தீவுல நிலை கொண்டு ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தின் தாக்கத்தை உணர்ந்தது எந்த பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா இங்க இலங்கை கடற்பகுதிகள், அப்புறம் இந்திய கடற்பகுதிகள், குறிப்பாக தமிழக கடற்பகுதிகள் அப்படின்றதுனாலவே இந்த பகுதியில் நிலநடுக்கம் அப்படின்னு கேட்ட உடனே கொஞ்சம் ஜர்க்காக தான் செய்யுது. ஆனா உடனடியாக இந்தோனேஷியா தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி இரண்டு என்ற அளவில் பதிவாகி இருக்கிறது, சுனாமிக்கான எந்த அச்சுறுத்தலும் இப்போதைக்கு இல்லை அப்படின்ற ஒரு தெளிவையே உங்க தரப்புல இருந்து கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா உலக அளவில் தற்பொழுது புவியியல் வல்லுநர்கள் வந்து மியான்மருக்கு நாம வருத்தப்படுறது, அவங்களுடைய நிலையை சீராக்குவதற்கு நாம உதவி பண்றது அப்படின்றத தாண்டி நாம எந்த அளவுக்கு அலர்ட்டா இருக்கோம் அப்படின்றது பார்த்துக்க வேண்டியது அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுல பார்த்தீங்கன்னா இங்க மக்கள் தொகை நெருக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்ட்டு உலக அளவில் எடுத்துட்டீங்கன்னு பார்த்துக்கோங்களேன், இங்க தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியா இந்த பகுதிகளில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மற்ற பகுதிகளை கம்பேர் பண்ணும்போது அதிக மக்கள் தொகை வாழும் இடங்கள். அதனால இந்த இடத்துல ஒரு நிலநடுக்க மாதிரியான பாதிப்பு ஏற்படும் போது அதனுடைய தாக்கம் மிக அதிகமாக உணரப்படும். அதனால தான் இப்போ ஹை ரிஸ்க் ஏரியா எது, இந்த நிலநடுக்கங்கள் ஹை ரிஸ்க் ஏரியான்னு பார்க்கும்போது மூன்று இடங்கள் பிரதானமாக சொல்றாங்க. ஒன்று அமெரிக்காவில் சான் ஆண்ட்ரியாஸ் பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஹை ரிஸ்க் ஏரியான்னு சொல்றாங்க. இன்னொன்று பிலிப்பைன்ஸை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகள், இது வந்து ஹை ரிஸ்க் ஏரியால ஒன்னா வருது. மூணாவது தான் இருப்பதிலேயே அதிக ரிஸ்க் கொண்ட பகுதி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இமயமலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் தான் அப்படின்ட்டு சொல்றாங்க புவியியல் ஆய்வாளர்கள். என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தட்டும் இந்த யுரேஷிய தட்டும் மோதிக்கொள்கிறது. இங்க திபெட் இருக்கு இல்லையா, திபெட் தான் இந்த தென்முனை, இந்த முனையோட இந்திய தட்டு மோதி தான் இங்க இமயமலை உருவாகி இருக்கு. அதனாலவே உலகத்தில் இருக்கக்கூடிய மலைத்தொடர்கள் மிகவும் இளவயது மலை தொடர்னா அது இமயமலை அப்படின்றது நம்ம ஸ்கூல்லே கூட படிச்சிருப்போம். அதன் காரணமாகவே ரொம்பவே வல்னரபிளான ஒரு வீக்கான ஒரு இடமாகவும் மாறி இருக்கிறது. இதுவும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிபெட் இருக்கக்கூடிய இந்த தட்டு இருக்கு இல்லையா, அதுவும் இந்திய தட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு இரண்டு மீட்டர் என்ற அளவுக்கு சரிந்து கொண்டே போகிறது. இதனால ஒரு மிக பெரும் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் இந்த நில இந்த இமயமலையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளை சுட்டி காட்டுறாங்க. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இங்க நேபாளை தொடர்ந்து உத்தரகண்ட், உத்தரப்பிரதேசம், டெல்லி, பீகார் இந்த பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா டெல்லி மாதிரியான மக்கள் தொகை அதிகமாக, மக்கள் தொகை நெருக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அதே மாதிரி டேராடூனா இருக்கட்டும், சண்டிகரா இருக்கட்டும், இந்த மாதிரியான பகுதியில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால இதனுடைய பாதிப்பு அதிக அளவில் உணர்வதற்கான இடங்கள்ல மிக மோசமான பாதிப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகளாக இது மாறி இருக்கிறது. இங்க இந்தியாவில் இந்த இடம்னா நேபாளை பொறுத்த வரைக்கும் காட்மண்டு மாதிரியான இடங்களும் அதிகமாக வல்னரபிளா இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு எச்சரிக்கை மணி விடுக்கிறார்கள். அதனால தான் டூரிசம் அப்படின்ற பேர்ல இமயமலை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இதனால அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படக்கூடிய நிலவரத்தையும் பார்க்கிறோம். இப்போ சற்று நேரத்துக்கு முன்னாடி கூட இமாச்சல பிரதேசத்துல ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு ஆறு பேர் பலியாகி இருக்கிறார்கள். அதனால வல்னரபிளா இருக்கக்கூடிய இடம், அதிக ரிஸ்க் இருக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய இந்த இமயமலை தொடர அதிகமா தொல்லை பண்ணாதீங்க அப்படின்றது தான் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், புவியியல் ஆய்வாளர்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனாலும் அந்த நிலை மாறாத ஒரு சூழலை நம்மால பார்க்க முடிகிறது. ஏன்னா மக்கள் தொகை அதிகமாகி கொண்டே போகிறது, நெருக்கமும் அதிகமாகி கொண்டே போகிறது இந்த பகுதியில். சோ உலகின் மிக அதிக ரிஸ்க் வாய்ந்த ஒரு இடம் நிலநடுக்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா அது இமயமலை தொடரை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். இங்க மியான்மர்ல நடந்தது நாளைக்கு எந்த பகுதியில் வேணாலும் நடக்கலாம். அதிலும் அதிகமாக ரிஸ்க் இருக்கக்கூடிய இந்த இந்திய பகுதிகள் நம்ம இன்னுமே அலர்ட்டா இருக்கணும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.